கோவை மாவட்டம் கணுவாய் பகுதியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளி மாணவ மாணவியர்கள் கணினித் துறையில் பாடங்களை எளிதில் கற்றுக்கொள்ளும் வகையில் இருபத்தி ஐந்து ஹெட்ஃபோன்களை வழங்கிய ஸ்டான்ஸ் ஆங்கிலோ பள்ளி முன்னாள் மாணவர்கள் கோவை மாவட்டம் வவுசி பூங்கா பகுதியில் ஸ்டான்ஸ் ஆங்கிலோ பள்ளி இயங்கி வருகின்றது பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு பயின்ற முன்னாள் மாணவர்கள் ஒரு குழுவை உருவாக்கி பல்வேறு அரசு பள்ளிகளுக்கு தேவையான உதவிகளை செய்து வருகின்றனர் முன்னாள் மாணவர்களின் இப்பணி முப்பது ஆண்டுகள் கடந்ததை தொடர்ந்த நிலையில் கோவை கணவாய் பகுதியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியர்களின் கற்றல் முறையை மேம்படுத்தும் வகையில் மாணவ மாணவியர்களுக்கு ஹெட்போன்களை வழங்கியுள்ளனர் கணுவாய் அரசு பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஸ்டான்ஸ் ஆங்கிலோ பள்ளியின் முன்னாள் மாணவர்களான கதிரவன் குமார் மோகன சுந்தர் கார்த்திக் ஸ்ரீதர் உள்ளிட்ட மாணவர்கள் சுமார் பனிரண்டாயிரம் மதிப்பிலான ஆசிரியை கௌரி காயக்கியிடம் வழங்கினர் தொடர்ந்து மாணவ மாணவியர்கள் மத்தியில் பேசிய அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் கௌரி நாயக்கி கூறியதாவது அரசு பள்ளி மாணவர்களின் கற்றல் திறனை மேம்படுத்தும் வகையில் பல்வேறு உதவிகளை தன்னார்வலர்கள் முன்னாள் மாணவர்கள் என பலரும் முன்வந்து செய்து வருகின்றனர் இதன் ஒரு பகுதியாக முன்னாள் மாணவர்கள் நமது அரசு பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு தேவையான கல்வி உதவிகளை வழங்க முன்வந்துள்ளனர் அரசு பள்ளியில் துறை பாடங்களில் உள்ள சந்தேகங்களை ஆசிரியர்களிடம் கணினி மூலமாக நேரடியாக கேட்டு அதற்கு பதில் தர முடியாத நிலை பள்ளியில் இருந்து வந்தது ஆனால் தற்போது இவர்கள் அதற்கு தீர்வாக இருபத்தி ஐந்து ஹெட்ஃபோன்களை வழங்கியது கற்றல் திறனை கூடுதலாக மேம்படுத்தும் அதற்கான நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது